அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். இது என்னோடய ஃப்ரெண்டுக்காண்டி நான் ஷேர் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா, என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம், அதாவது இந்த தகவலை நீ எப்படியாவது உன்னோட வீடியோஸ் மூலமாக மக்களுக்கு கொண்டு போ, ஏன்னா இது என்னோடய லைஃப்பில் வந்து நான் இதை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அவள் ஷேர் பண்ண விஷயத்த மக்களாகிய உங்களுக்கும் உங்களோட பெண் பிள்ளைங்களோட நலன் கருதி நான் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, அவங்க வந்து படிக்கும்போதும் சரி, ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் சரி, ஜாப்பில் ஒர்க் பண்ணும்போதும் சரி, ரொம்ப ஃப்ரீடமாகவும் எல்லா இடங்களுக்கும் தனியாக போய் வர்றதுக்கான ஒரு கெப்பாசிட்டி, ஒரு தெரியாத ஊரில் ஒரு தெரியாத பிளேஸை சொல்லி அங்கே போய் இதை வந்து பிரச்சனை இருக்குது, அங்கே போய் சால்வ் பண்ணிட்டு வா, அந்த கேஸ் அட்டன் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது தயங்காமல் எந்த இடம்னாலும் அதை கரெக்டாக கண்டுபிடிச்சி அங்கே போய் அந்த ஒர்க்கை சக்ஸஸ் பண்ணிட்டு வந்த அவளால் இப்போ வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும்போது எல்லாத்துக்குமே அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்படி சப்போர்ட் பண்ணும்போது வந்து அவங்களால வந்துட்டு இப்போ ஒரு இடத்துக்கு இப்போ ஒரு அவள் வெளில போகாமல் ஒரு 3 இயர்ஸ் வந்து இப்போ வீட்டில் இருக்காங்க. அப்போ வந்து அவங்க ஹஸ்பண்ட் எல்லா இடத்து மார்க்கெட்டாக எல்லா இடத்துக்குமே அவ கூட அவங்களோட ஜாயிண்ட்டாக அவங்க போகிறனால திடீர்னு ஒரு இடத்துக்கு அவளை வந்து நீ தனியாக போயிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஃபியர்னஸ் வருதாம். நம்ம ஏதோ தனியாக போகிற மாதிரி இருக்குது, நமக்கு ஒரு ஹெல்ப் தேவை அப்படிங்கிற மாதிரி அவள் ஃபீல் பண்ணுறதாகவும், இந்த மாதிரி இருக்கக்கூடாது, அதாவது வீட்டில் நமக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருந்து எப்போவுமே அவங்க கூடயே நம்ம போய் பழகக்கூடாது, நம்ம வந்து நம்மளும் கொஞ்சம் ஃப்ரீயாக போய் வந்தால் மட்டும்தான் அந்த ஃபியர்னஸ் நமக்கு இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதையும், இந்த மாதிரி போகிறது வந்து எனக்கு இப்போ தெரிஞ்ச இடத்துக்கே நான் போகிறதுக்கே நான் வந்து யோசிச்சு யோசிச்சு போயிட்டுருக்கேன், கரெக்டாக போகிறோமா, இந்த இடம் தானா அப்படிங்கிற ஒரு பயம் வருது உள்ளே, அது வந்து இருக்கக்கூடாது. ஸோ அதாவது நமக்கு எல்லா இடமும் தெரிஞ்சாலும் எப்போவுமே ஒரு துணையோடையே ஒரு இடத்துக்கு போகக்கூடாது, நார்மலாக தனியாகவும் போய் பழகிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ண சொன்னால், அதனால் நீங்களும் சரி, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகும்போதும் சரி, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போகும்போதும் சரி, ஒரு பேங்க்கு போகும்போதும் சரி, ஒரு ரேஷன் கடை போகும்போதும் சரி, எல்லா இடத்துக்குமே நம்ம வீட்டில் ஆட்கள் இருந்தாலும் எப்போவுமே அவங்கள கூட்டிக்கிட்டே போகாமல், வாங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு ஜாயிண்ட்டாகவே போகாமல், எப்போவுமே பெண்களும் சரி தனியாக சில இடங்களுக்கு அவசியம் இருந்தால் மட்டுமே நமக்கு உடன் அழைத்து செல்லுங்கள் என்றும், மற்ற நேரங்களில் நம்ம தனியாக போய் நம்ம எப்போவுமே ஒரே மாதிரியான வந்து பழக்கத்தில் இருந்தோம் அப்படின்னா அதுக்கு இன்னும் நமக்கு வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சுக்கிறேன். இதை அது முழுக்க இதை அவள் ஷேர் பண்ண சொன்னால் அதனால் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வந்து ஃபாலோ பண்ணுங்கள். தன்னோட பெண் பிள்ளைங்களும் சரி ஆண் பிள்ளைங்களும் சரி சில விஷயங்களுக்கு சில இடங்களுக்கு தனியாக அனுப்பிச்சு அவங்கள வந்து பழக்குங்க. அப்போ தான் அவங்க அவங்க ஏதாவது சமூகத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும், எதுவாக இருந்தாலும் அவங்க ஈஸியாக ஃபேஸ் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா இல்லை நம்மளே அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாகவே இருப்போம். அதனால் கொஞ்சம் அவங்கள ஃப்ரீயாக விட்டும் பழக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.